வணக்கம். மாயமான 30 நாள் பச்சிளம் குழந்தை சடலமாக மீட்பு. சந்தேகத்தின் பேரில் குழந்தையின் தாய் மற்றும் பாட்டியிடம் போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் மீன்சுருட்டி அருகே உள்ள மேலசம்போடை கிராமம் இருளர் தெருவைச் சேர்ந்தவர் சித்திரை சோழன். கட்டிட மேஸ்திரியான இவருக்கு பரிமளா என்ற மனைவியும் 9 பிள்ளைகளும் உள்ளனர். இவர்களது மூத்த மகள் மஞ்சுளா திருமணமாகாமல் கர்ப்பமாக இருந்ததாக கூறப்படுகிறது. இதற்கு காரணமாக மஞ்சுளா கூறிய மாற்று சமூகத்தை சேர்ந்த அன்புதுரை மீது ஜெயங்கொண்டம் அனைத்து மகளிர் போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்தனர். புகாரின் பேரில் போலீசார் போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிந்து அன்புதுரையை கைது செய்து சிறையில் அடைத்தனர். இந்நிலையில் கடந்த மாதம் மார்ச் 29ஆம் தேதி மஞ்சுளாவுக்கு பெண் குழந்தை பிறந்துள்ளது. குழந்தை பிறந்த செய்தி அறிந்த ஜெயங்கொண்டம் அனைத்து மகளிர் போலீசார் அண்மையில் அங்க அடையாளங்கள் பதிவு செய்து சென்றதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு 10 மணியளவில் தாய் மஞ்சுளாவுடன் தூங்கிக் கொண்டிருந்த குழந்தையை யாரோ தூக்கி சென்று விட்டார்கள் என மீன்சுருட்டி காவல் நிலையத்தில் கண்ணீர் மல்க மஞ்சுளா புகார் அளித்தார். புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து தனிப்படை அமைத்து தீவிரமாக தேடி வந்தனர். இந்நிலையில் மஞ்சுளா வீட்டிற்கு அருகே பச்சிளம் குழந்தை புதைக்கப்பட்டிருப்பதாக போலீசாருக்கு கிடைத்த தகவலை அடுத்து போலீசார் விரைந்து சென்று மண்ணில் புதைக்கப்பட்டிருந்த குழந்தையை சடலமாக மீட்டு பிரேத பரிசோதனைக்காக ஜெயங்கொண்டம் அரசு பொது மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இது குறித்து சந்தேகத்தின் பேரில் குழந்தையின் தாயார் மஞ்சுளா, பாட்டி பரிமளா உள்ளிட்ட 5 பேரிடம் மீன்சுருட்டி போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.